ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தான் நம்ம அப்பாச்சிக்கு ஆல்ஃபா ஹெச் ஒன் டயர் மாற்றினோம். அதுக்குள்ளே இந்த Himalayan ஃபோர் லெவலில் வண்டி puncture ஆயிடுச்சு. நம்ம டென் டேஸ் கழிச்சு டயர் மாற்றலான்ட்டு இருந்தேன். நம்ம அடுத்து Himalayan ஃபோர் லெவனுக்கு இதே one twenty ninety seventeen C E T tyre தான் போட போகிறோம். சியட் டயர் ரொம்ப சாஃப்ட்டு அண்டு ரோட் கிரிப் நல்லாயிருக்கு. அதனால் நம்ம நெக்ஸ்ட்டில் நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி நைன்ட்டி செவன்டீனில் ஹிம Himalayan ஃபோர் லெவனுக்கு சியட் டயர் தான் போட போகிறோம். வாங்க, அதுக்குள்ளே இந்த வண்டிக்கு puncture பார்த்து ரெடி பண்ணுவோம். வாங்க பாருங்க, சுற்றி சுற்றி ஆணி இருக்கான்னு பார்க்குறாங்க. பாருங்க, சின்ன ஆணி இருக்குது. அது கேமராவில் தெரியுதா இல்லையா தெரியல. அந்த ஆணி தெரியுது பாருங்க.
கேபிள் மாற்றணுமா? இல்லை, வரும் போது. கேபிள் உள்ள.
ஆணி பார்த்துட்டாங்க. அடுத்து வீலை வந்து கழட்டுற கழட்டிட்டாரு. எல்லாம் கழட்டிட்டாருங்க. டியூப்பை வெளியே எடுத்துட்டு இருக்காரு பாருங்க. ஆணி வெளியே எடுக்கிறாரு. கட்டிங் போர்டு போட்டு ஆணி இழுக்கிறாரு பாருங்க.
துருப்பிடிச்ச ஆணி சரியான அடி ஆணி.
எடுத்துட்டாரு. அது இந்த ஆணி பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டு இன்ச்சு பெரிய ஆணி. ஒரு puncture இருந்துச்சுங்க டியூப்ல. டியூப்பை போட்டு இப்போ ஃபிட் பண்ணியாச்சு. ஒரு ஷார்ட் ரைடு வந்திருந்தேன். வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வண்டி puncture ஆயிடுச்சு. Himalayan four eleven பார்த்தீங்கன்னா ரைடிங் கம்ஃபர்ட் சூப்பராக இருக்குது. அதே சமயத்தில் லாங் க்ரூசிங் டூரிங்க்கு பக்காவான வண்டி. இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா டியூப் டயர் கொடுத்துட்டாங்க. இதே Himalayan four fifty மாதிரி உங்களுக்கு டியூப்லெஸ் டயர் கொடுத்தாங்கன்னா வண்டி அருமையான வண்டி.